உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டே, மீட்டுக் கொண்டே, மீட்டுக் கொண்டே. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இன்றைய விசேஷித்த வார்த்தை என்ற நிகழ்ச்சி மூலமாய் ஒவ்வொரு நாளும் ஒரு வேத வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அநேகருக்கு இந்த வேத வசனங்கள் ஒவ்வொரு நாளுக்கும் அன்னன்னைக்கு தேவையான இந்த வேத வசனத்தை கர்த்தர் இந்த நிகழ்ச்சி மூலமாய் தருகிறதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் மைய பகுதியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த கர்த்தர்? உன்னை சிருஷ்டித்தவரும் உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிருஷ்டித்தவர், உருவாக்கினவர், அந்த கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை மீட்டு கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, மீட்டு கொள்வேன்னு சொல்லலை, மீட்டு கொண்டேன் அப்படின்னா மீட்டாச்சு. எனக்கு அருமையான தேவஜனமே, யாரை மீட்க வேண்டும்? ஆபத்தில் இருக்கிற பிள்ளைகள் தான் மீட்கப்பட வேண்டும். நெருக்கடி, உபத்திரவம், பாடு, வேதனை, கண்ணீர், வியாதி, வறுமை, தரித்திரம் இருக்கிற பிள்ளைகளைத்தான் அதிலிருந்து மீட்க வேண்டும். நல்லா நிம்மதியாக, ஆரோக்கியமாக, சமாதானமாய், சந்தோஷமாய், மகிழ்ச்சியாக இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு மீட்பு தேவையல்ல. நம்முடைய அரசாங்கம் ஒரு படை வைத்திருக்கிறது, ஒரு குழு வைத்திருக்கிறது, அதற்கு பேர் மீட்பு குழு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். இயற்கை பேரிடர் வரும் பொழுது இந்த மீட்பு குழு செல்லுகிறது.
மற்ற நாட்கள் அந்த மீட்பு குழுக்கு வேலை இல்லை. அப்போ மீட்கப்பட வேண்டிய ஒரு சிச்சுவேஷன் வரும்பொழுது இந்த மீட்பு குழு வேகமாய் விரைகிறது. அப்போ மீட்பு அவசியம். மீட்கப்பட வேண்டிய நிலையில கா கட்டாயத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு மீட்கிறவர் அவசியம். ஒருவேளை இன்றைக்கு மீட்பு குழுக்கள் எல்லாம் மீட்கிறாங்க, குறை சொல்லக்கூடாது, நல்லா பண்ணுறாங்க. ஆனால் அநேகரை சடலத்தோடு தான் மீட்கிறார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படி அல்ல. நம்முடைய ஆண்டவர் மீட்டு கொள்ளுவாரையானால் ஜீவனோடு கூட தான் மீட்டு கொள்ளுவார். நம்முடைய ஆண்டவருடைய குணாதிசயம் அது, ஆண்டவருடைய மகத்துவம் அது. அதனால தான் வசனம் சொல்றது, அழகாக சொல்லப்படுது, யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படின்னா இன்னைக்கு இஸ்ரவேலாக யாக்கோபாக நீங்கள் இருப்பீர்களேயானால், கர்த்தருக்கு பயப்படுற பிள்ளையாக இஸ்ரவேலராக இருப்பீர்களேயானால், கர்த்தரை பற்றி கொள்ளுகிற பிள்ளைகளாக, கர்த்தரோடு கூட போராடி ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளாக நீங்கள் இருப்பீங்கன்னா, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன். நீங்கள் எந்த நெருக்கடியில் இருந்தாலும் சரி, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ல, உன்னை மீட்டு கொண்டேன் என்று சொல்லுகிறார். எந்த உபத்திரவத்தில் இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை மீட்டு கொண்டேன், மீட்டு கொண்டேன் என்று கர்த்தர் சொல்றார். அப்படின்னா அந்த நெருக்கடி, அந்த உபத்திரவம், அந்த பாடு, வேதனை, கண்ணீர் இவைகளிலிருந்து கர்த்தர் உங்களை எடுத்து மீட்டெடுத்து விட்டார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னை ஆண்டவர் மீட்டு கொண்டேன் என்று இன்னைக்கு சொல்லி இருக்கிறாரு. இந்த வார்த்தையின்படி என்னை மீட்டுட்டார். என் வியாதியிலிருந்து என்னை மீட்டுட்டார், என் பிரச்சனையிலிருந்து மீட்டுட்டார், என் கடன் பாரத்திலிருந்து மீட்டுட்டார், இந்த உபத்திரவம், பாடு, வேதனையிலிருந்து கர்த்தர் என்னை மீட்டு விட்டார். இந்த பொல்லாத மனிதர்கள் மத்தியில் இருந்து, இந்த சத்துருக்களாக இருக்கிறவர்கள் மத்தியிலிருந்து, சத்துருடைய சகல சதி திட்டத்திலிருந்து என் ஆண்டவர் என்னை மீட்டுக் கொண்டார் என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. மீட்டு கொண்டேன் என்று சொல்லுகிற ஆண்டவருக்கு இப்பவுமே நன்றி சொல்ல ஆரம்பிங்க. நம்முடைய ஆண்டவர் மீட்கிறவர், அவர் மீட்கிறவர், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. எந்த இடத்துல, எந்த ஆபத்தில், எந்த நெருக்கடியில் இருந்தாலும் மீட்டு கொள்வது என் ஆண்டவருக்கு லேசான காரியம். பிரியமானவர்களே, இஸ்ரவேலாக இருங்கள், அவருக்கு பயப்படுற பிள்ளையாக இருங்கள். கர்த்தர் உங்களை மீட்டு கொள்ளுவார். என்ன காரியமானாலும் சரி, என்ன நெருக்கடியாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து கர்த்தர் மீட்டு கொள்ளுவார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன் என்ற வேதவசனத்தின் மூலமாக எங்களோடு கூட நீங்கள் பேசி இருக்கிறீங்கப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எந்த ஆபத்து, எந்த நெருக்கடி, எந்த உபத்திரவம், எந்த பாடுகளில் பிள்ளைகள் திக்கி தவித்துக் கொண்டிருந்தார்களோ அத்தனை பிள்ளைகளை இன்றைக்கு நீ மீட்டுக் கொண்டதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
இஸ்ரவேலராய் இருக்கிற பிள்ளைகளை, உம்முடைய ஜனமாய் இருக்கிற பிள்ளைகளை நீர் மீட்டுக் கொள்ளுவீங்கப்பா. உம்மையே ஆராதிக்கிற பிள்ளைகளை, உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளை, உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து ஜபிக்கிற பிள்ளைகளை இன்னைக்கு நீங்க மீட்டுக் கொண்டதற்காய் நன்றி சொல்லுகிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. எல்லா பாடு உபத்திரவத்திலிருந்து பிள்ளைகளை மீட்டுக்கொண்டு பிள்ளைகளை சாட்சியாக நீங்கள் நிறுத்துங்கப்பா. தகப்பனே, இந்த நாளில் பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்தையும் ஆசீர்வதித்து கொடுங்க. எங்கே போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். எந்த நெருக்கடியிலையும் பிள்ளைகள் சிக்கிக்கொள்ளாதபடி, எந்த போராட்டத்துக்குள்ளே சிக்கிக்கொள்ளாதபடி பிள்ளைகளை மீட்டுக்கொள்ள போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். பயத்தோடு இருக்கிற பிள்ளைகளை பயப்படாது என்று சொல்லி தேற்றி இருக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாற பண்ணுங்க. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்றார், பயப்படாதே, உன்னை மீட்டுக்கொண்டேன் என்று சொல்லுகிற ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். அவருடைய ஜனமாயிருங்க, அவருடைய பிள்ளையாயிருங்க. கர்த்தர் உங்களை மீட்டுக் கொள்வார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.